நானே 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 நானண்ணா.
தன்னை நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா.
ஆரையா என்ன செய்வோம் சகியே ஏது செய்வோம் இப்போ எந்த ஒரு பெண் குழந்தை இல்லை சொல்லையே.
தன்னை நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா.
ஆரையா ஏழு மக்களை எங்கே பெற்றெடுத்தோமே இப்போ எந்த ஒரு பெண் குழந்தை இல்லை சொல்லையே.
தன்னை நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா.
ஆரையா கந்தன் விதியாரே எந்தன் காதல் விதியாரே இப்போ காதலால எடுத்தனக்கு ஒரு புத்திரி இல்லையே.
தன்னை நானே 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 நானண்ணா.
ஆரையா வானவார்களே நல்ல மாமுனிவாரே இப்போ மகிமையான பெண் குழந்தை அருள வேண்டுமே.
நங்கை மோகினி நம்பி ராஜன் பத்தினி இங்கே நாட்டமுடனே பெண் குழந்தை மேல் வாட்டமாயினாள்.
ஆரையா எட்டு நாளிலோ அங்கே எட்டு திங்களோ இப்போ எந்த ஒரு பெண் குழந்தை அருள வேண்டுமே.
நடந்து போயுமே நல்லா
ஆரையா நடந்து வாருமே நல்ல நங்கை மோகனி அங்கே நாமல் வாழும் பதியை நாடி சென்று வாழலாம்.
அந்த காயும் கனிகளும் வனத்தில் விளையும் பூவனம் நல்லா அவனை குழந்தை கதறி அழக மிகவும் பூவனம்.
ஆரையா பத்து நாளிலோ நல்ல பத்து திங்களோ அங்கே பார்த்து விளையாட குழந்தை அருள வேண்டுமே.
அந்த சுற்றி வந்துமே நல்ல குழந்தை வர வேண்டும் என்றால் அங்கை மோகினி.
ஐயா என்ன செய்வோம் வகியே ஏது செய்வோம் இப்போ ஏந்தி
கண்ணல் மொழியரே நல்ல காவி விழியரே எங்கே காதலா எடுத்தணைக்க புத்திரி இல்லையே.
ஐயா தன்னை நான் அண்ணா அதன்னம் தானே நான் அண்ணா தன்னை நானே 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 நான் அண்ணா.
தன்னை நானம் தன்னை நானே நானே தன்னை நானே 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 நானண்ணா.
ஆரையா தேசம் புகழும் அரசு செய்து வளர்த்திங்கள் ஒளி வளர்ந்த மன்னா சிங்கர் அலங்காரமாகவே எந்தனை செந்தனையும் துரைராஜ மன்னா.
தன்ன தினம் தன்னானே தினம் தானே நானே நானா தானே நானே நானே தினம் தானே நானே நன்னா.
பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே வெற்றி கீட்டி வெற்றோம் இக்கினம் தண்ணிலோர் பெண் குழந்தை வரம் இல்லையே என்ன செய்தீஸ்வரனே.
தன்னே நானே நானே தினம் தானே நானே நன்னா அண்ணா தானே நானே நானே தினம் தானே நானே நன்னா அண்ணா.
எங்கள் குல தெய்வ வேலவானை என்றதாய வாரமே சொல்லிய ஈஸ்வரனை தியானம் செய்தார்.
தன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நன்னா
முதர்கள் செய்த வேறு பணியமல் முதர்கள் செய்த தாவக்குறையோ இந்நாளில் நமக்கு பெண் குழந்தை வரம் இல்லையே என்ன செய்தீஸ்வரனே.
தன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நன்னா
ஏ குழந்தை வாரமே வேண்டும் என்று கணவன் கண்ணீர் வருமே கோயல சுத்தியே தானும் வந்து கும்பிட்டார் தானும் அங்கே.
தன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நன்னா.
அன்புள்ள வேடர் குலவதியே உங்கள் அவள் படி பெண் குழந்தை இன்பமுடன் இன்னும் கொஞ்ச நாளில் ஈடுவேன் என்று வாரம்மர் சொன்னார்.
பாரமாவாகாது வைவோ என்று வேடுவராஜனும் அந்த பெண்ணை அடிகிற விரங்கள் சித்து தன்னில அன்புடன் எல்லாரும் வாழ்ந்து வந்தார்.
திங்களும் கண்ணிச்சாரையோனே உயர்த்தமலும் கங்கச்சோரையோனே மல் மகள் ஒன்றெங்களுக்கு இன்றிடுவார்.
தன்னே நானே நானே தினம் தானே நானே நன்னானே நானே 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 தினம் தானே நானே நன்னா.
ஏய்.